அடிக்கிற வெயிலுக்கு கிச்சனில் ரொம்ப நேரம் நின்று சமைக்க முடியாது. அதனால ரெண்டு ஈஸியான lunchrecipe கேரளா சம்மந்தி mangasadham எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ சம்மந்தி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தேங்காய் துருவல், இதனோட ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அடுத்தது ஒரு டிப், புளியை வந்து நீங்கள் அப்படியே சேர்த்தாம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துனீங்கன்னா ஈஸியாக அரைப்பட்டுரும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ கேரளா சம்மந்தி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி. இது செய்யறதுக்கு மொத்தமே ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுங்க. அடுத்தது mangasadham எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம்.
mangasadham இப்போ
மாங்காய் சீசனுங்கிறதுனால mangasadham குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எப்போவுமே சீசனல் ஃப்ரூட்டை அப்பப்போ சீசனில் சாப்பிடுங்க. மாங்காயை கட் பண்ணி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு நல்லா பொரிய விடுங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு கூடவே சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதனோட தேவையான அளவு கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா முந்திரி பருப்பு கடலைப்பருப்புலாம் பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து விடுங்க. கலர் மாறி இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நல்லா இதெல்லாம் கலர் மாறினதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண, அதாவது நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதனோட துருவன இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்துனீங்கனால நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இஞ்சி வந்து ஒரு வாசனைக்காக தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டதுக்கப்புறமா இதனோட நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கோங்க. மாங்காய் நல்லா நீட் நீட்டாக வர்ற மாதிரி துருவிக்கோங்க. அந்த மாதிரி மெல்லிசாக துருவுனீங்கன்னா சீக்கிரமே வதங்கிரும். இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வணக்குங்க. இதெல்லாம் வணங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மாங்காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மஞ்சள் தூள் எப்போவுமே இந்த மாதிரி வெரைட்டி ரைஸில் சேர்த்துனிங்கன்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. mangasadham யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் எப்படி mangasadham செய்வீங்கிறதை எனக்கு சொல்லுங்கள். இப்போ மாங்காய் நல்லா வணங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி சாப்பாட்டை இதோடு சேர்த்துடலாம். நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி variety rice செய்கிறப்பெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
தேங்காய் எண்ணெய் எதுக்காக சேர்த்துறோம்னா, நம்ம வடித்து வச்சுருக்கிற சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டாத நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு. தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ mangasadham ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். அதனால ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே லஞ்சே செஞ்சு முடிச்சிடலாம். தேங்காய் சம்மந்தி ரெடி. இதே மாதிரி நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று வேர்த்து விறுவிறுத்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.